Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது 1 ஏக்கர் 81 சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோட்டம் மணல் தர செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த தீவனத்தட்டு, இந்த நெல் வயலும் மேலே உள்ளதுங்க. இதில் ஒரு நெல் வயல் இருக்குது. அந்த நெல் வயலெலாம் காட்டுறோம் பாருங்கள். சூப்பராக நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாவுங்க. 1 ஏக்கர் 81 சென்ட்டுமே நல்லா இருக்குது. இப்போல்லாம் மஞ்சள் போட்டு எல்லாம் அறுவடை முடிச்சிருக்காங்க. இது பாருங்கள், தீவனத்தட்டு மாடு வச்சுருக்காங்க. மாட்டுக்காக தீவனத்தட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இது தனி கிணறு Free EB service வசதி உடனே வந்திருக்குங்க. இவங்க வந்து தோட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கருக்கு மேலே இருக்குங்க. இவங்க வந்து அந்த 1 ஏக்கர் 81 சென்ட்டு மட்டும் தனியாக பிரித்து கொடுத்துறாங்க. அதனால் வந்து நமக்கு ஒரு கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸும் கொடுத்துறாங்க. பாருங்கள், இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு உள்ளதுங்க. இந்த EB service சொன்னால இந்த ஃப்ரீ சர்வீஸு கிணறு இந்த பக்கத்துலேயே இருக்குங்க. எல்லாம் கொஞ்சம் இந்த செடிங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்குங்க. அதனால் வந்து கிணத்தை வந்து என்னால் பண்ண முடியல. அதேமாதிரி கிணத்துல கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. கொஞ்சம் மேங்கனதுனால இருக்குங்க. இது கொஞ்சம் தூர் வர்ற மாதிரி இருக்குங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. நம்ம கிணத்தை கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு போர் போட்டுக்கலாம். போரெல்லாம் இந்த ஏரியாவில் வந்து ஒரு 400-500 அடி ஓட்டணும், ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி இருக்குங்க. இந்த சோளத்தட்டு எல்லாமே விற்பனைக்கு உள்ளது தான். அதே மாதிரி இந்த எம்டி லேண்டு விற்பனை உள்ளதான். இது எல்லாமே இதெல்லாம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் இடம் பாருங்கள். ஏன்னா அவங்க பிரித்து தான் கொடுக்குறாங்க. அதனால் வந்து அவங்க சைடில் தண்ணி இருக்குது, நல்லா போர் இருக்குங்க. டைரெக்டாக வந்து எல்லாமே இந்த நெல் போட்டிருக்காங்க, தீவனத்தட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. அதனால் வந்து தண்ணி பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இப்போ நம்ம வாங்க போகிறதுனால இந்த 1 ஏக்கர் 86 சென்ட் பிரித்து கொடுக்குறதுனால வந்துங்க நமக்கு வந்து கிணறு சர்வீஸோட கொடுத்துறாங்க. நாம் வாங்கி ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த கீழே இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே வந்து விற்பனைக்குள்ள லேண்டு தான். அதேமாதிரி இந்த தோட்டத்துக்கு வந்து ரெண்டு சைடும் தடம் இருக்குங்க. மேற்கு சைடும் தடம் இருக்குது, கிழக்கு சைடு சனிமுள்ளு தடம் வர மாதிரி ரெண்டு தடம் இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு. இடம் அருமையான லேண்டு பாருங்கள். இது எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தான். இதெல்லாம் குச்சி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வரும் மஞ்சள் போட்டு மஞ்சளெல்லாம் இது இப்படி மஞ்சள் போட்டு விளைஞ்சி முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் அறுவடை முடிச்சிட்டாங்க. அடுத்த வருஷத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே விற்பனைக்கு வரதுனால அப்படியே ஃப்ரீயாக இருக்குங்க. பாருங்கள், இடம் நல்ல ஒரு இடம். அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்க சொல்லிப்போம், சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு பாயிண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 150 மீட்ரு நல்லா அகலமான மண் சாலை வசதியிலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இது புறமே மஞ்சள் அறுவடை முடிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஊர் பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு கடைக்கு போகணும் வரணும் அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நம்ம பஸ் போகும் தார் சாலையிலேருந்து, அதாவது village பஸ் போகும் தார் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 150 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் அக்கமாக சுற்றுலாவு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு நல்லாயிருக்கும். நல்லா செழிப்பான ஏரியா தாங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்களா அப்படியே மொத்த விலையை வந்து 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. 1 ஏக்கர் 81 சென்ட்டும் மொத்த விலையாக 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இடம் பிடிச்சிருச்சு, நேரில் உட்காந்து பேசுவோம். ஆனால் இடம் நல்லா அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், கரெக்டாக ஆத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 14 to 15 kilometre தான் வரும்.
இது பைத்தூர் ரோட்டில் வர லைனுங்க. பாருங்கள், இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்சாலும் நேரில் வந்து பார்த்துருங்க. அந்த இன்னொரு சைடு தடம்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து சனி முறையிலே என்ட்ரன்ஸ்லேயே நுழைஞ்சிரும். நுழைஞ்சோடனே இந்த நெல் வயல் தாங்க. நல்லாயிருக்கும் இடம், நல்லா வாஸ்துக்காகவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம சனிமூலை தடம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், மேற்கு சைடு தடம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு சைடுமே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்க, இந்த சனிமூலை சைடு தடம் சொன்னீங்களா, தார் ரோட்டிலேருந்து இந்த பக்கம் ரொம்ப பக்கம், அது ஒரு 100 மீட்டர் தான் வரும். மேற்கு சைடு தார் சைட்லேருந்து வர்றது ஒரு 150 மீட்ரு, இது ஒரு 100 மீட்ரு. இது வந்து பக்கத்தில் உள்ள இந்த ஏற்கனவே இந்த 10 ஏக்கர் வச்சதில்ல அவங்களுக்கு பேர் டைரக்டரான போகிறதாங்க. இதுலேருந்து தான் அவங்க தண்ணி எடுத்து இப்போ இதுக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரித்து கொடுக்கும்போது இதெல்லாம் வராதுங்க. இந்த சைடு தரம் சொன்னீங்களா, அந்த மேற்கு சைடு தரம், அந்த பைக் லைன் இருக்குது பாருங்கள், இதுதான் தார் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து நமக்கு ஒரு 150 மீட்ரு. இடம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஏன்னா இடம் நல்லா சதுரமாக இருக்கும். அண்டு நம்ம நீட்டாக வந்து நம்ம தோட்டத்தை பராமரிச்சுக்கலாம். ஒரு போர் ஒன்று போட்டுட்டு கிணத்த நீட்டாக சர்வீஸ் தூர் வாரிட்டு நம்ம பராமரிச்சுக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதுங்க. Thank you.